ஏதாச்சும் ஃபாரின் கண்ட்ரிக்கு டூர் போகலான்னு சொல்லிட்டு நினச்சா முதல்ல நம்மளுக்கு வர ப்ராப்ளமே பணம் தான். ஏன்னா நம்ம ஊரில் இருக்க ரூபாயோட மதிப்பும் அங்கே இருக்கிற அந்த மதிப்பும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பொதுவாகவே ஃபாரின் கண்ட்ரிக்கு நம்ம ட்ராவல் பண்ணணும்னா தங்குறதுக்கு ஹோட்டல் புக் பண்ணுறது, விசா அனுமதி வாங்குறது, ஷாப்பிங் செலவுகள்னு சொல்லிட்டு அந்த ட்ராவல் பிளானுக்கு காரணமான ரூபாயோட மதிப்பு நாட்டுக்கு நாடு வேறுபடுது. டாலருக்கு ஈக்குவலாக நம்மளோட INR வந்து இல்லை அப்படின்னாலுமே நம்மளோட இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து பல நாடுகளில் அதிகமாக இருக்குது. அப்படி இந்திய ரூபாய்க்கு அதிக மதிப்பு கொடுக்குற சில நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் அங்கே 1,00,000 ரூபாய் வச்சுருந்தா நீங்கள் வந்து கோடீஸ்வரனாகவே ஆகிடலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரமிக்க வைக்கக்கூடிய சில நாடுகளை பற்றி பார்க்க போகிறோம். வியட்நாம். தெற்காசியாவில் அமைந்துள்ள வியட்நாமிற்கு பயணம் செய்கிறது ஒரு அற்புதமான அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். இங்கு ஒரு ரூபாயோட மதிப்பு 293.40 வியட்நாமிய டாங்காக இருக்குது. உதாரணமாக 1,00,000 இந்திய ரூபாயை வியட்நாமிற்கு நீங்கள் எடுத்து சென்றால் அது சுமார் 2,93,21,600 வியட்நாமிய டாங்காக மாற்றப்படும். ஈரான். ஈரானில் ஒரு ரூபாயோட மதிப்பு 484.03 ஈரானிய ரியாலாக இருக்குது. இங்கே நீங்கள் 1,00,000 இந்திய ரூபாயை எடுத்து சென்றால் அது சுமார் 4,84,02,821 ஈரானிய ரியலாக மாற்றப்படும். அங்கு ராஜ வாழ்க்கை வாழலாம். இந்தோனேஷியா. இங்கே ஒரு ரூபாயோட மதிப்பு 188.33 இந்தோனேஷிய ருப்பியாக இருக்குது. உலகின் மிகப்பெரிய தீவுகளை கொண்ட இந்தோனேஷியாவுக்கு பயணம் மேற்கொண்டால் பல்வேறு மாறுபட்ட சுற்றுலா தலங்களை நீங்கள் பார்க்கலாம். கண்கவர் விலங்கினங்களையும் நீங்கள் பார்க்கலாம். பல்வேறு கலாச்சாரங்கள் குறித்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே 1,00,000 இந்திய ரூபாவை இந்தோனேஷியாவுக்கு எடுத்து சென்றால் அது சுமார் 1,88,884 இந்தோனேஷிய ருப்பியாக மாற்றப்படும். கம்போடியா. கம்போடியாவில் ஒரு ரூபாயோட மதிப்பு 46.12 கம்போடிய ரியலாக இருக்குது. கம்போடியாவுக்கு செல்வதால் உலகின் மிகவும் கவர்ச்சியான இடங்களை நீங்கள் பார்க்கலாம். ஆசியாவில் பயணம் செய்ய மலிவான இடங்களில் இது முக்கியமான ஒன்று. இங்கு 10,000 ரூபாய் எடுத்து சென்றால் அது 4,55,645 கம்போடிய ரியலாக மாற்றப்படும். சிலி. சிலியில் ஒரு ரூபாயோட மதிப்பு 10.74 சிலி பேசாவாக இருக்குது. அற்புதமான நிலப்பரப்புகளை கொண்ட நாடாக இது இருக்குது. மலை மீது அமைந்திருக்கும் வண்ணமயமான வீடுகள் காண்போரை மதிமயக்கும். இங்கு 10,000 ரூபாய் எடுத்து சென்றால் அது 1,07,447 சிலி பேசவாக மாற்றப்படுது. கொலம்பியா. இங்கே ஒரு ரூபாயோட மதிப்பு 47.23 கொலம்பியா பேசாவாக இருக்குது. கொலம்பியாவில் பல்வேறு கடற்கரைகள், மலைத்தொடர்கள், வரலாறு இடங்களை நீங்கள் பார்த்து மெய் மறந்து போவீங்க. இங்கு 10,000 ரூபாய் எடுத்து சென்றால் அது 4,72,339 கொலம்பிய பேசோவாக இருக்கும்.
கினியா. இங்கே ஒரு ரூபாயோட மதிப்பு 99.57 கினியன் பிராங்காக இருக்குது. மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு அற்புதமான நாடாக கினியா இருக்குது. பணக்கார மற்றும் மாறுபட்ட சுற்றுலா தலங்களை கொண்டது. கினியாவுக்கு 1000 ரூபாய் எடுத்து சென்றால் அது சுமார் 99,567 கினியன் பிராங்காக மாற்றப்படும். அது உங்களை அங்கே கோடீஸ்வரனாக உணர வைக்கும். இந்திய ரூபாய்க்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடிய இந்த நாடுகளில் உங்களுக்கு எந்த நாடு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் போகிறதா இருந்தால் எந்த நாட்டுக்கு நீங்கள் வந்து சுற்றுலா போவீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
This video is sponsored by buymote mobile app. இந்த buymote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் 5 டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
மேலும் இது மாதிரியான பல சுவாரஸ்யமான பயணம் தொடர்பான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.